அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம MALGOPAY இந்த கான்செப்ட் தான் பார்க்க போகிறோங்க. ஸோ இது வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ப்ராஜெக்டாக உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. மக்களுக்கு தேவையான சர்வீசஸை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் ஒரு நபர் வந்து ஃப்ரீயாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக ஜாயின் பண்ணக்கூடிய நபர்களுக்கு பெனிஃபிட் கம்மி தான். இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பிஸ்னஸ் பிளான் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பிளானில் பக்கத்தில் நம்ம வீடியோ லிங்கில் அட்டாச் பண்ணியிருக்கோம், பார்த்துருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நாலு வகையான பெனிஃபிட் தான் தந்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கம்மல ஒரு நபர் ஃப்ரீயாகவும் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால் பெனிஃபிட் கம்மி தான். இதே நீங்கள் ப்ரீமியம் மெம்பர் ஆனீங்க அப்படின்னா ஸோ எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வருங்க. ஸோ அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி நம்ம கட்டுவோம். எல்லாம் சேர்த்து எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பக்கம் வரும். சரிங்களா? ஸோ ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டோம் அப்படின்னா ஒன் இயர் ஃபுல்லாக நம்ம வந்து இதில் ட்ராவல் பண்ணி இந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மொபைல் ரீசார்ஜ் நம்ம சர்வீஸ் பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு five to eight percent cashback கிடைக்குது. அது போக நமக்கு டிஷ்ஷும் கொண்டு வந்துட்டாங்க. ஏர்டெல் டிடிஹெச் ரீசார்ஜ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ டிடிஹெச்சுக்கும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இங்கே பாருங்க, டிடிஹெச்சுக்கும் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் கிடைக்கும் ப்ரீமியம் மெம்பருக்கு. ஓகேவா? இதே ஃப்ரீ மெம்பருக்கு ஒன் பர்சன்ட் தான் கிடைக்கும். மொபைல் ரீசார்ஜ் பண்ணாலும் ஒன் பர்சன்ட், இதுக்கும் ஒன் பர்சன்ட் தான் கிடைக்கும். சரிங்களா? ஆனால் ப்ரீமியம் மெம்பர் ஆகி ஒரு வருஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். இது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்வீஸ்லாம் பயன்படுத்திக்கலாம். இன்னும் வரப்போகுது, நான் டிக்கெட் புக்கிங் வரப்போகுது, மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய இதெல்லாம் வரப்போகுது, ஜிபேல என்னென்ன சிஸ்டம்ஸ் வந்து இருக்கோ அது எல்லாமே இதுலேயும் வந்து வரப்போகுது. மக்கள் குரோத் வர வர ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. சரிங்களா? இது ஒரு ஃபஸ்ட்டு சர்வீஸா. ஸோ செகண்ட் பெனிஃபிட் பாருங்கள். மொத்தம் ஆறு வகையான பெனிஃபிட் இருக்குன்னு சொன்னால், so daily scratch card. So daily scratch card தராங்க ப்ரீ ப்ரீமியம் மெம்பருக்கு. ஓகேவா? ஸோ ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டீங்க அப்படின்னா மொபைல் இந்த சர்வீஸ்லாம் பயன்படுத்திக்கலாம், அதிகமான கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ டெய்லி டாஸ்க்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது நான் சொல்லியிருப்பேன் போன வீடியோவில். ஸோ டெய்லி டாஸ்க் மட்டும் நீங்கள் பயன்படுத்தும் போது மேலே இங்கே பாருங்கள் வின்னர் லிஸ்ட்டுன்னு இருக்கும். இந்த வின்னர் லிஸ்ட்டை பார்த்துட்டு பண்ணுங்கள். இங்கே பாருங்க, இந்த டைமிங்கில் ஒம்பது ஒன்று இந்த டைமிங்கில் பண்ணியிருக்காங்களா பார்த்துட்டு நீங்கள் உடனடியாக போய் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நான் பண்ணுறேன். ஸோ கூட்டல் கணக்கு கொடுத்துருக்காங்க. பதினேழு ப்ளஸ் அஞ்சு எவ்வளோ? இருபத்தி ரெண்டு. இதை கிளிக் பண்ணிட்டு இருபத்தி ரெண்டு கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணுங்கள். அந்த டைமிங்கில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பண்ண வேணாம், பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வரும். ஸோ இதில் பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வரும். இங்கே பாருங்க, நான் ஸ்க்ராட்ச் பண்ணுறேன், எனக்கு வந்து ரெண்டு ரூபா கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ நான் வந்து கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி மறக்காமல் கிளைம் பண்ணிக்கணும். ஸோ இதில் கோவா ட்ரிப் கூட கிடைக்கும். சம்டைம் கோவா ட்ரிப்பு பத்தாயிரரூவா கேஷ்பேக்கு, ஆயிரரூவா கேஷ்பேக்கு இதெல்லாம் கிடைக்கும், மாறி மாறி கிடைக்கும். ஸோ நீங்கள் வின்னர் லிஸ்ட்டே பார்க்கலாம். ஸோ நேற்று கூட கோவா ட்ரிப் ஒன் ஹவர் கிடச்சிது. ஓகேவா? நைட்டு ஒன்பதரை மணிக்கு. ஸோ இதில் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, டிரான்ஸ்பரன்சியாக நமக்கு வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்கன்னு சொல்லி டிரான்ஸ்பரன்சியாக இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைமிங்கில் யாராவது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு பண்ணுங்கள், அப்போ தான் சேஃபு. ஆனால் காலையில் டைமில் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள், இந்த ஈவினிங் டைமில் பண்ணுறது பெஸ்ட்டுங்க. சரியா? இந்த டைமில் பண்ணால் மட்டும் காலையில் டைமில் நீங்கள் போய் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்து பார்த்து பண்ணுங்கள். சில பேர் வந்து இப்போ ஒம்பது ரெண்டு இருக்குது. ஓகேவா? அடுத்தது வந்து இப்போ இப்போ பத்து மணின்னு வச்சுக்கோங்களேன், ஒம்பது ரெண்டுக்கு தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பத்து மணி வரைக்கும் யாரும் பண்ணலன்னா பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வருதுன்னு அர்த்தம். சரிங்களா? பண்ணக்கூடாது. இந்த டைமிங் வந்து இந்த டைம் மேட்ச் பண்ணி பாருங்கள். அந்த டைமில் பண்ணால் மட்டும் நீங்கள் போய் பண்ணுங்கள். சரிங்களா? இல்லைனா பண்ண வேணாம், எல்லோரும் பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வந்துடும். சரிங்களா? அதை பார்த்து பண்ணுங்கள். அதான் ஒரு சிம்பிள் ட்ரிக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? இல்லைனா வந்து பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வருதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். சரியா?
அதுக்கப்புறம் வந்து இன்வைட் அண்ட் யான் இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு ஒரு ரெஃபர் பண்ணாவே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். நான் வந்து இப்போ இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் வந்து ரெஃபர் பண்ணிட்டேன். எனக்கு இதன் மூலிமா நாற்பத்தேழாயிரத்தி அறநூறுவா கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து லெவல் இன்கம் கொண்டு வந்தாங்க, அது அஞ்சாவது பெனிஃபிட். ஓகேவா? நமக்கு வந்து மூணாவது பெனிஃபிட்டு டேரக்ட் ரெஃபர் பண்ணால் இரநூறுவா கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா? ஒவ்வொரு டேரக்ட் ரெஃபருக்கும் இரநூறுவா கிடைக்கும். எத்தனை டேரக்ட் ரெஃபர்லாம் பண்ணிக்கலாம். ஸோ முதல்லாம் பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம் கொண்டு வந்தாங்க. அதை வந்து டீம் ரிவார்டு சொல்லி சொல்லியிருக்காங்க. டீம் ரிவார்டு பாருங்க, அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ நம்ம டீம் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி இங்கே காட்டிட்டு இருக்கோம் எல்லாத்தையும் போட்டும். ஸோ மொத்தமாக டோட்டலாக நம்ம டீமில் எட்நூற்றி முப்பத்தேழு பேர் வந்து இருக்காங்க. அதில் நான் மட்டுமே டேரெக்டாக இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் கொடுத்துருக்கேன். மீதி எல்லா லெவலையும் பதினோரு லெவல். ஓகேவா? மொத்தம் பதினோரு லெவல் இன்கம் இருக்குங்க. பதினோரு டீம் சொல்கிறாங்க அதில். ஸோ டீம் ஒன் அப்படின்னா நமக்கு டேரக்ட் ரெஃபர் எல்லாமே. ஓகேவா? ஸோ டீம் டூ, இது முதல்ல டேரக்ட் ரெஃபர் மட்டும் தான் இருந்தது. இப்போ வந்து டீம் டூ த்ரீ டீம் த்ரீலாம் வந்து வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நேற்றுலேருந்து கிடச்சிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து வேறு லெவல் தான், ஏழு கோடிக்கு மேலே சம்பாதிக்க முடியும் நாம. ஓகேவா? ஸோ எல்லாருமே வந்து நம்ம டீம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், டீம் த்ரீயில் நமக்கு ஐம்பது ரூபா கிடைக்குது. இதுவும் நான் காட்டுறேன். இதுக்குள்ள வந்து ஐம்பது ரூபா கிடைக்கும் நமக்கு ஒவ்வொரு நபர் ஜாயின் பண்ணும்போதும். ஸோ அடுத்தது நமக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்குது. ஆறு ரெண்டு பன்னெண்டு பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து நாலாவது லெவலில் பத்து ரூபா கிடைக்குது. மூணு பேர் வந்தாங்க, பத்து ரூபா கிடைக்குது, முப்பது ரூபா வந்துச்சு. ஸோ டீம் ஃபைவ்ல இது வந்து நான் சார்ட்டே வச்சுருக்கேன், அந்த சார்ட்டும் நான் காட்டுறேன். ஸோ இதுக்குன்னு தனியாக ஒரு telegram சேனல் நான் வச்சுருக்கேன். அந்த telegram channel எல்லாமே போட்டுருப்பேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், லெவல் ரிவார்டு டீம் ரிவார்டுன்னு சொல்லி நம்ம சார்ட்டே போட்டிருப்போம். எவ்வளோ சம்பாதிக்க முடியும் இங்கே பாருங்க. நான் வந்து மொத்தமாக ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் மேட்ரிக்ஸ் போட்டு காட்டியிருக்கேன். எதுக்காக நான் ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் மேட்ரிக்ஸ் போட்டு காட்டினேன் அப்படின்னா, இந்த கம்பெனியில் அஞ்சு பேர்த்த கொடுத்தாவே நீங்கள் கார் குழுக்கள் எலிஜிபிள் ஆவீங்க. மாதம் மாதம் ஒரு நபருக்கு கார் பரிசு தருவாங்க. ஓகேங்களா? யாருக்கு அது யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னா அஞ்சு ரெஃபர் கொடுக்குறவங்க எலிஜிபிள். ஓகேவா? அதனால தான் இது போட்டிருக்கேன். எல்லாமே நம்ம டீமில் வரவங்களாம் அஞ்சு அஞ்சு பேர்த்த கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். கார் பரிசு பெற போகும் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். ஓகேவா? அதுக்கு தான் நம்ம ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் மேட்ரிக்ஸ் போட்டிருக்கோம். சரி பாருங்க, ஒரு ரெஃபர் பண்ணாமல் இரநூறுவா, அப்போ அஞ்சு பேர்த்துக்கு கொடுத்தா ஆயிரரூவா கிடச்சிது. ஸோ அடுத்தது அஞ்சு பேர் அஞ்சு அஞ்சு பேர்த்துக்கு கொடுக்கும்போது இருபத்தஞ்சி, அப்படியே கீழே கீழே டீம் லெவலில் வரும்போது பதினோராவது லெவலில் எத்தனை பேர் வருவாங்க. ஸோ எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்த்தா நமக்கு ஏழு கோடி ரூபா, ஏழு கோடியே முப்பத்தேழு லட்சத்தி அறுபத்தோராயிரரூவா நம்ம சம்பாதிக்க முடியும் ஈஸியாக. ஒரே நாளில் பண்ண முடியுங்க எல்லாமே. அஞ்சு பேர்த்த கொடுக்குறதுன்றது வெறும் எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாவில் ஒரு அஞ்சு பேர்த்த ஈஸியாக கொடுக்க முடியும். பணவங்க எல்லாமே அப்படி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கார் குழுக்களுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. குழுக்களில் பரிசு பெற போகும் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக கூட இருக்கலாம். சரிங்களா? யார் வேணால் இருக்கலாம். ஒரு ஏழை எளிய மனிதன் கூட கடவுள் கஷ்டத்தை பார்த்துட்டு நமக்கு வந்து லக்கி ட்ராவில் நம்ம பேர் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கார் கிடைக்கும். ஓகேவா? அதனால் வந்து ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே இந்த பிஸ்னஸ் வந்து பயன்படுத்துங்க. ஜஸ்ட் ஒரு எட்நூற்றி இருபத்தஞ்சா போட்டு வாங்க மக்களே. நீங்கள் உள்ளுக்குள்ளே வாங்க, அப்போ தான் வந்து நீங்கள் செயல்படுத்த முடியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நாம் எடுக்கணும், அதுக்கப்புறமா தான் நம்ம தெரிஞ்சுட்டு எல்லாம் செயல்படுத்த முடியும். பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இதில் எல்லாமே நான் போட்டிருப்பேன். இந்த குரூப் லிங்க்கும் நான் கொடுத்துருப்பேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது மொபைல் ரீசார்ஜ் ஒன்று, டிடிஹெச் ரீசார்ஜ் ரெண்டு, டெய்லி டாஸ்க் மூணு, இன்வைட் அண்ட் யான் டேரக்ட் ரெஃபர் பண்ணால் இரநூறுவா. ஓகேவா? மூணு, சரி, இது நாலு, இது அஞ்சு, இது வந்து அஞ்சுங்க. சரிங்களா? அதே மாதிரி ரெஃபர் ஃபைவ் கிளப்பு முடித்தா கார் பரிசு ஆறு. ஓகேங்களா? ஆறு வகையான பெனிஃபிட் வந்து கிடைக்குது. ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. எழுபது எட்நூற்றி இருபத்தஞ்சி நாள் இந்த வகையான வாய்ப்பு தான் கிடைக்குது. ஸோ டெய்லி டாஸ்க் மூலிமா இப்போ நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டு ரூபா, நேற்று நாலு ரூபா கிடச்சிது, முந்தா நேற்று ரெண்டு ரூபா கிடச்சிது, ஆறு ரூபா கிடச்சிது, அது அதுக்கு முதல்ல ஆறு ரூபா, அது நாலு ரூபா. ஸோ இந்த மாதிரி வந்து டெய்லி வந்து கிடச்சிட்டே இருக்குங்க. இது மூலிமா நம்ம எக்கச்சக்கமாக ஏர்ன் பண்ண முடியுது. ஸோ பத்து ரூபாலாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நைட் டைமில் பண்ணிங்கன்னா பத்து ரூபா ஏழு ரூபா இந்த மாதிரிலாம் கிடைக்குது. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. நான் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஒம்பது ஸ்க்ராட்ச் வந்து நமக்கு அது கிடச்சிருக்கு. டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அதில் ஐம்பத்தி ஆறு நமக்கு வந்து இப்போ அந்த ப்ரைஸஸ்லாம் கிடச்சிருக்கு கேஷ்பேக்காக. மூணு வந்து நமக்கு பெட்டர் கேஷ் வந்துச்சு. ஓகேவா? இன்னும் முந்நூற்றி ஏழு கூப்பன் வந்து இங்கே இருக்குது. நம்ம பேலன்ஸ் ஒவ்வொன்றா டெய்லி ஒவ்வொன்றா வரும். சரிங்களா? நம்ம பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தாமல் இருந்தாலும் நமக்கு மிஸ் ஆகும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு ஏழு கோடி வருமான வாய்ப்பை தந்துட்டாங்க, பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ ரீசார்ஜ் பண்ணும்போது எப்படிலாம் ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். டெய்லி டாஸ்க் பண்ணுற தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்துடுங்க. பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக நம்ம வீடியோ வழியாகவே கம்ப்ளீட் பண்ணுவோம். சரிங்களா? ஜாயின் பண்ணிட்டு நம்மகிட்ட சொல்லுங்கள். நம்ம குரூப்லேயும் ஜாயின் பண்ணலாம், வெரிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா சில பேர் சொல்ல மாட்டேறீங்க. ஏன்னா நம்ம குரூப்பில் போடக்கூடிய கம்யூனிகேஷன்லாம் உங்களுக்காக தான் போடுறேன். அது இந்த குரூப் இருக்குன்னு சொல்ல பார்த்தீங்களா? இதில் உங்களுக்கு தேவையான கம்யூனிகேஷன்ஸ் தான் வந்துட்டு இருக்கும். நீங்கள் எடுத்து ப்ரமோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நிறையா இமேஜஸ்லாம் க்ரியேட் பண்ணி போடுவோம். அதை நீங்கள் வந்து வீடியோஸ்லாம் க்ரியேட் பண்ணி போடுவோம். இதெல்லாம் எடுத்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். இப்போ எவ்வளோ ஒன் லேக் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம். எட்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாவில் ஒன் லேக் ஏர்ன் பண்ண முடியுதுன்னா ஏன் நம்ம இதை பண்ணக்கூடாது? கண்டிப்பாக பண்ணுங்க. வாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம இறங்கி பார்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம செயல்படுத்த முடியும் எந்த ஒரு விஷயத்தாக இருந்தாலும். ஓகேவா? வெளியே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து புரியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே வாங்க, ஃப்ரீயாவது ஜாயின் பண்ணுங்கள். உள்ளுக்குள்ளே வந்து மீட்டிங்லாம் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எட்நூற்றி அஞ்சு ரூபா போடுறதா வேணாமான்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆனால் இங்கே எட்நூற்றி அஞ்சு ரூபா கட்டுறவங்களுக்கு தான் பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஒரு தொழில் வாய்ப்பையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, எத்தனை பேருமே பயன்படுத்திக்கோங்க. நன்றி. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த இதெல்லாம் பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அவார்டு வாங்கி இதுதான் எம்டி நிசார் பாபுன்றவர். ஓகேவா? நமக்கு MALGOPAYக்கு அவார்டே தந்திருக்காங்க. வாங்க, எல்லாமே க சொல்லிக் கொடுக்குறோம். இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க முக்கியமாக. ஸோ நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.